கிரேக்க நாகரிகத்தின் கல்வி முறையை பொறுத்தவரையில் அப்பாதான் குழந்தைகளுக்கு எழுத படிக்கவும் ஆயுதங்கள் பயன்படுத்தவும் கற்றுக் கொடுத்தார். பொது நிகழ்ச்சிகள், மத சடங்குகள் ஆகியவற்றிற்கு மகன்களை அழைத்துச் சென்று ஏட்டுப்படிப்பை தாண்டி உலகியல் படிப்பையும் வாரிசுகளுக்கு கற்றுக் கொடுத்தார். ஆனால் இந்த உரிமை பெண் குழந்தைகளுக்கு இருக்கவில்லை. உயர் குடும்பத்து ஆண் வாரிசுகள் 16ஆம் வயதில் அரசு அல்லது அரசியல் நிபுணர்களின் பயிற்சிக்கு அனுப்பப்பட்டார்கள். 17ஆம் வயதில் அவர்கள் கட்டாய இராணுவ சேவைக்கும் போக வேண்டும். பணக்கார வீட்டு குழந்தைகள் வீட்டிலேயே கல்வி கற்றார்கள். கல்வி அறிவு கொண்ட அடிமை இவர்களுக்கு ஆசிரியராக இருந்து இவர்கள் படிப்பிலே தனி கவனமும் செலுத்தினார்கள். சாமானியர்கள் தங்கள் குழந்தைகளை பள்ளிக்கூடங்களுக்கு அனுப்பினார்கள். கிமு 3ஆம் நூற்றாண்டில் கல்வி முறையில் சீர்திருத்தம் ஏற்பட்டது. படிப்பு 7 வயதிலே துவங்கும். 7 முதல் 11 வயது வரையிலான படிப்பு ஆரம்ப கல்வி என்று அழைக்கப்பட்டது. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஆரம்ப கல்வி வழங்கப்பட்டது. இதிலே லத்தீன் மொழி எழுதவும் படிக்கவும் கற்றுக் கொடுக்கப்பட்டது. அதை போல கணிதமும் கற்றுக் கொடுக்கப்பட்டது. சில பள்ளிகளில் லத்தீனோடு சேர்த்து கிரேக்க மொழியும் பயிற்றுவித்தார்கள். பெண்கள் ஆரம்ப கல்விக்கு மேல் படிக்க முடியாது. கணிதத்திலே வாய்ப்பாடு என்பது எல்லோரும் கட்டாயம் மனப்பாடம் செய்ய வேண்டிய ஒன்று. அதற்கு பின்பு நடுத்தர கல்வி என்பது 12 வயது முதல் 15 வயது வரை ஆகும். இது ஆண்களுக்கு மட்டுமே. லத்தீன், கிரேக்க மொழிகள், கணிதம், இலக்கியம் ஆகியவை இங்கு போதிக்கப்பட்டன. அதை போல கிமு 2ஆம் நூற்றாண்டு முதல் பேச்சுக்களை வளர்க்கும் தனிப்பள்ளிகளும் துவங்கப்பட்டன. புரூட்டஸ், மார்க் ஆண்டனி போன்ற தலைவர்கள் தங்கள் பேச்சு திறமையால் ரோமின் தலைவிதியையே மாற்றி எழுதினார்கள். அதற்கு வித்திட்டவை இந்த பேச்சு பாசறைகள்தான். படிப்பின் மூன்றாம் கட்டம் 15 வயதாகும் போது தொடங்கும். ரோமன் பொது வாழ்க்கையிலே பேச்சு திறமை மிக முக்கியமானது. சமுதாய அந்தஸ்தும் பதவிகளும் பேச்சாளர்களுக்கு மட்டுமே கிடைத்தன. கிமு 2ஆம் நூற்றாண்டு முதல் பேச்சுக்களை பள்ளிக்கூடங்களில் கட்டாய பாடமாக இருந்தது. இதே காலகட்டத்தில் பேச்சுக்களை வளர்க்கும் தனிப்பள்ளிகளும் துவங்கின. கிரேக்கம் அறிவின் மையமாக கருதப்பட்டது. வசதி படைத்த இளைஞர்களோ உயர்கல்வி கற்க கிரேக்க நாட்டிற்கு போனார்கள். உலகத்திற்கு ரோம நாகரீகம் சில பரிசுகளையும் கொடுத்திருக்கிறது. அதிலே நாம் பயன்படுத்தும் எண்முறை ரோமம் தந்ததுதான். அதை போல ரோமர்களின் மொழி லத்தீன். இதன் எழுத்து முறைதான் ஆங்கில எழுத்து முறையின் முன்னோடி. பல ஐரோப்பிய நாடுகளில் லத்தீன் பயன்படுத்தப்பட்டது. ஆனால் 20ஆம் நூற்றாண்டில் பிரெஞ்சு மொழி லத்தீன் மொழியின் இடத்தை பிடித்துவிட்டது. கல்வியில் சிறந்து விளங்கிய ரோமர்கள் இலக்கியங்களையும் படைத்தார்கள். ரோம படைப்பாளிகளில் விர்ஜில், கேட்டுலஸ் ஆகியவர்கள் முக்கியமானவர்கள். கிமு 70 முதல் கிமு 19 வரை வாழ்ந்த விர்ஜில் ரோமின் சிறந்த கவிச்சக்கரவர்த்தியாக இருந்தார். இவர் படைத்த இதிகாசமான இனிட் அதிலே முக்கியமானது. அதை போல குளோக்ஸ் என்பது விர்ஜிலின் இன்னொரு சாதனை படைப்பு. 10 ஆயர் பாடல்கள் கொண்ட இந்த காவியத்தில் வரும் ஒரு பாடல் இயேசுநாதரின் வருகையை குறிக்கும் பாடலாக இருக்கிறது. இன்னொரு பாடல் ஜியார்ஜிக்ஸ். கிராம நிலங்களை மக்களுக்கு பகிர்ந்தளித்தல், விவசாயத்தை சீர்படுத்துதல் போன்ற சமுதாய புரட்சி கருத்துக்களை இந்த கவிதை தொகுப்பு அறிவிக்கிறது. அடுத்தது கேட்டுலஸ் என்பவர். கிமு 84 முதல் கிமு 34 வரை சுமார் 50 ஆண்டுகள் வாழ்ந்ததாக கருதப்படும் இவர் ரோமின் முக்கிய கவிஞர். 116 கவிதைகள் எழுதியிருக்கிறார். காதல், நட்பு, நையாண்டி ஆகிய மாறுபட்ட உணர்வுகளை அற்புதமாகவும் வெளிப்படுத்தியிருக்கிறார். அதை போல கிமு 131, அதாவது 2165 ஆண்டுகளுக்கு முன்னால் ரோமபுரியிலே ஆக்டா டயுர்னா என்ற லத்தீன் வார்த்தையினுடைய பொருள் தினசரி நிகழ்வுகள் ஆகும். அதை போல கிமு 449 12 கட்டளைகள் என்னும் சட்டமுறை ரோமபுரியிலே உருவாக்கப்பட்டது. இந்த சட்டம் உலகின் பல நாடுகளின் இன்றைய நீதி நியாய முறைகளுக்கு வழிகாட்டியாகவும் இருக்கிறது. அது மட்டுமல்ல, ரோமபுரியை நிறுவிய ரோமுலஸ் தான் நாட்காட்டிகளின் தந்தை என்றும் சொல்கிறார்கள். கிமு 753 அவர் வகுத்த காலண்டரில் 10 மாதங்களும் 304 நாட்களும் இருந்தன. இரண்டாம் மன்னரான நியூமா கிமு 713 இதை 12 மாதங்களும் 355 நாட்களும் கொண்டதாக மாற்றினார். கிபி 46 ரோம சக்கரவர்த்தி ஜூலியஸ் சீசர் அமைத்த தத்துவ மேதைகள், கணித வல்லுநர்கள், வானியல் அறிஞர்கள், மதகுருக்கள் ஆகியோர் கொண்ட குழு 12 மாதங்கள் 365 நாட்கள் கொண்ட காலண்டரை உருவாக்கியது. இதன் அடிப்படையில்தான் கிபி 1562 13ஆம் கிரிகோரி என்னும் போப்பாண்டவர் கிரிகோரி காலண்டரை கொண்டு வந்தார். காலண்டர்களோடு தொடர்பு கொண்ட Romulus, Numa, Julius Caesar, Pope Gregory ஆகிய அத்தனை பேரும் ரோமர்களே என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி வரலாற்றிலே தடம் பதித்த ரோமர்கள் பலரும் இருந்தார்கள். அரசர்களை பொறுத்தவரையில் நியூமா பாம்பிலியஸ் கிமு 715 முதல் கிமு 673 வரை ஆட்சி செய்தார். அகஸ்டஸ் சீசர் கிமு 63 முதல் கிபி 14 வரை ஆட்சி செய்தார். நெர்வா கிபி 96 முதல் கிபி 98 வரை ஆட்சி செய்தார். டிராஜன் கிபி 98 முதல் கிபி 117 வரை ஆட்சி செய்தார். இராணுவ மேதைகளை பொறுத்தவரையில் சிபியோ கிமு 236 முதல் கிமு 184 வரை வாழ்ந்தார். பாம்பே கிமு 106 முதல் கிமு 48 வரை வாழ்ந்தார். ஜூலியஸ் சீசர் கிமு 100 முதல் கிமு 44 வரை வாழ்ந்தார். தத்துவ மேதைகளை பொறுத்தவரையில் சீசரோ கிமு 106 முதல் கிமு 43 வரை வாழ்ந்தார். செனிகா கிமு 4 முதல் கிபி 65 வரை வாழ்ந்தார். மார்க்கஸ் அரேலியஸ் கிபி 121 முதல் கிபி 180 வரை வாழ்ந்தவர்.